சேகரன் மும்முடி சோழன் திருமுறை கண்ட சோழன் திருமுறை கண்ட சோழன்
வாழ்க! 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 வாழ்க!
எல்லாரும் போட்டுங்க. வேணுகோபால கட் பண்ண போடுங்க. யார் யாருக்கோ போடுறோம், போடுறோம், பாடுறோம். நம்முடைய முன்னோர் தமிழ் மன்னர். அதனால் எல்லாருமே பூ போட்டு வணங்குங்க.
விளக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. கலசம் வச்சுக்கோங்க. அப்படியே சார் அப்படியே பின்னாடி கலசம்.
கருணையே உருவமாகி அற்புத கோலம் அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி.
திருமுறையே சைவநெறி கருவூலம் செந்தமிழின் தேன்பாகாகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் மகிழ எழுதியருள் தெய்வ நூலாம்.
சோழனுடைய பிறந்த நாள் சதய விழாவிலே சிறப்பு விருந்தினராக வருகை தந்து மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய புகழை பரப்புவதற்காக இங்கே நமது திருக்கோயிலிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழர் உரிமை போராளி சோழர் குல தோன்றல் பண்ருட்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் அரசு உறுதிமொழி குழு தலைவரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் பேரன்புமிக்க மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா வேல்முருகன் அவர்களே, விழாவினுடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஐயா எட்மண்ட் ஜெயச்சந்திரன் அவர்களே மற்றும் தமிழ் சைவ பேராயனுடைய தலைவரும் தமிழ் உள்ள உரை என்னுடைய உயிர் தமிழிற்காகவே உழைத்து கொண்டிருக்கும் என்ற கருத்தை கொண்டு இன்றைய காலகட்டங்களிலே நடமாடும் தமிழ் தாயாய் உலா வந்து கொண்டிருக்கின்ற நான் என்றும் தமிழ் தாயாய் போற்றுகின்ற அம்மையார் கலையரசி நடராஜன் அவர்களே மற்றும் அன்னை தமிழை பெற வந்திருக்கக்கூடிய அறிஞர்களே, பால் நினைவூட்டும் பரிவுள்ள தாய்மார்களே, ஏடுகள் ஊடகங்களின் நிருபர்களே, பாதுகாப்பு கொடுத்திருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது முதலாவதாக மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள் சதய விழாவிலே முதலாவதாக இறைவனுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய நிகழ்வை செந்தமிழ் சிவ ஆகம அந்தணர் சிவ வடிவேலன் ஐயா அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்குவார்கள்.
நம்ம கூட பாடணும். வாழ்க வாழ்க.
தமிழ்தாய் வணக்கம்.
நம்ம தமிழ் தாய்.
அனைவரும் எழுந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.
சிவ சிவ.
ஓம். எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லான் வலான் தன்னையே ஏத்து. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஆலமர் செல்வர் திருவடிகள் போற்றி போற்றி. அமிழ்தினும் இனியாய் வாழ்க, ஆற்றலின் அமைவே வாழ்க, இன்ப அருள்நிலையாய் வாழ்க, ஈடிலா நிதியே வாழ்க, உயிர்களின் உறவே வாழ்க, ஊனுலகின் ஒளியே வாழ்க, எளியவர்க்கு எளியாய் வாழ்க, ஏழையர்க்கு இறைவா வாழ்க, ஐயன் நீ வாழ்க வாழ்க, அம்மையும் ஆனாய் வாழ்க, ஒருவனாய் நின்றாய் வாழ்க, ஓங்கார வடிவே வாழ்க, ஔவையன் தமிழ் நீ வாழ்க, அக்னினையும்
அன்பர்கள் அனைவரும் இருக்கையில் அமருமாறு கேட்கின்றோம்.
அம்மாவுக்கு மாலை போடுங்க, எனக்கு மாலை போடுங்க, வாங்கிக்கிறேன். ராஜராஜ சோழனுடைய மாலை.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாமன்னன் ராஜராஜ சோழன் மாமன்னன் ராஜராஜ சோழன் திருமுறை கொண்ட சோழன் அருள்மொழி தேவன் மும்முடி சோழன் சிவபாத சேகரன் மாமன்னன் ராஜராஜ சோழன் மாமன்னன் ராஜராஜ சோழன் மாமன்னன் ராஜராஜ சோழன்.
வாழ்க! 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 வாழ்க!
இது பிடிக்கிற அளவுக்கு கூட வெயிட் இல்லை, இவ்வளோ வெயிட்டா இருக்கு. இதெல்லாம் எப்படி? மகிழ்ச்சி. அம்மா பிடிங்க, பிடிங்க அம்மா. இங்க கீழே வைங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ராஜராஜ சோழன், சிவபாத சேகரன், மும்முடி சோழன், திருமுறை கொண்ட சோழன், அருள்மொழி தேவர்.
ஆ சரிங்க.